நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
குடிமக்களே கடவுள் எனும் தாரக மந்திரத்தின் பிரதிபலிப்பே GST குறைப்பு என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். GST சீர்திருத்தங்கள் நாட்டின் வளர்ச்சி பயணத்திற்கு வேகமூட்டும் என்றும் அந்த பயணத்தில் ஒவ்வொரு மாநிலமும் சமமான பங்குதாரர்களாக திகழ்வதை உறுதி செய்யும் எனவும் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் பிரதமர் தெரிவித்துள்ளார். இன்று துவங்கும் GST சேமிப்பு திருவிழா மூலம் வீடு கட்டுதல், மோட்டார் சைக்கிள், கார் வாங்குதல் போன்ற கனவுகள் நிறைவேறும் என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், இந்த விழா காலத்தில் வீடுகள் தோறும் மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறையும் என்றார். அன்றாட வாழ்வில் வெளிநாட்டு தயாரிப்பு பொருட்கள் எப்படியோ அங்கமாகிவிட்டதாக குறிப்பிட்ட பிரதமர், அதிலிருந்து விடுபட்டு இந்திய மக்களின் கடின உழைப்பில் உருவான சுதேசி பொருட்களை பயன்படுத்த வலியுறுத்தியுள்ளார். உலக தரத்தில் பொருட்களை உருவாக்கி நாட்டின் அடையாளத்தையும் மதிப்பையும் உயர்த்தும் பொறுப்பு குறு, சிறு, நடுத்தர தொழில்துறையினருக்கு உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.